பாதாள குழுக்கள் கொடுக்குற அழுத்தத்தை உண்மையை சொல்லணும்டா அரசாங்கம் எதிர்கொள்றதுக்கு கடும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான ஆயுதமேந்திய காவல்துறை இராணுவத்தை வச்சிருக்கிற அரசாங்கமே கடும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்கு கடுமையான முயற்சியில் அந்த அரசாங்கம் முயற்சி செய்யறதை பார்க்கும்போது உண்மையாகவே நன்றிகளை சொல்லணும். அடுத்த கட்டமா இந்த யாழ்ப்பாணத்துல நீங்க வளமையா பார்க்குற போலீஸ் எல்லாம் இல்லை, வளமையா விசாரணைகள்ல பார்ப்பீங்க அந்த போலீஸ் இல்லை, அவங்கள பத்தி உங்களுக்கு தெரியும் தானே. ஒரு ஸ்பெஷலான போலீஸ் டீம் ஒன்று யாழ்ப்பாணம் உள்ளுக்கு இறங்கி இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? ஒவ்வொன்ற ஒன்றா சொல்றேன் உங்களுக்கு. நானும் சில காணொளிகளை எல்லாம் பார்த்திருக்கிறேன், கவலைப்பட்டிருக்கேன், ரொம்ப கவலைப்பட்டிருக்கேன். நான் அதை சொல்ல போற பிரச்சனை யாழ்ப்பாணத்துல மட்டும் இல்லை, இலங்கை பூரா எல்லா இடத்துலையுமே இருக்குது. யாழ்ப்பாணத்துல கொஞ்சம் கூட இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னண்டா, இந்த வட்டிக்கு பணம் கொடுக்கறது, வட்டிக்கு பணம் கொடுத்துட்டு வட்டிக்கு பணம் வாங்கினவங்க அவங்களால கொடுக்க முடியல, சரியான திகதிக்கு கொடுக்க முடியலண்டா கொடுத்தவங்க என்ன செய்வாங்களா, அவங்களோட வீட்டுக்கே போய், வீட்டல்லண்டா எங்க இருந்தாலும் தேடி பிடிச்சி அவங்கள அடிச்சு துன்புறுத்தி, அது மட்டும் இல்லை உடுப்பையே கலட்டி மோசமான செயலெல்லாம் செஞ்சு அதை வீடியோவாக கூட எடுத்து இந்த ஃபேஸ்புக் சமூக வலைத்தளங்கள்ல பதிவு செய்வாங்க. பார்க்கும்போது அவ்வளோ கவலையா இருக்கும், அவ்வளோ வேதனையா இருக்கு. நானும் சில நேரத்தில் யோசிச்சிருக்கிறேன். நிறைய பேர் இந்த சமூக வலைத்தளத்துல ஃபேஸ்புக்ல எல்லாம் வந்து விமர்சனம் பண்ணுவாங்க, இந்த காவல்துறை எல்லாம் இந்த யாழ்ப்பாணத்துல வந்து உயிரோட தான் இருக்கிறாங்களா, இல்லாட்டி தூங்குறாங்களா, இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாதான்னு யோசிப்பேன். உண்மை என்னென்றால் அந்த அளவுக்கு அவங்க தைரியமா செய்யறாங்கண்டா அந்த காவல்துறைக்கு உள்ளால காசெல்லாம் கொடுத்து கரெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால காவல்துறை கண்டும் காணாம இருப்பாங்க. ஆனா இப்ப அரசாங்கம் என்ன செய்யறாங்கண்டா, எல்லா மாவட்டத்திலையும் இருக்கிற காவல்துறை எல்லாம் அவங்க அவங்களோட வேலைகளை வந்து வழமை போல செய்யலாம். ஆனாலும் அதுக்கு மேல ஒரு ஸ்பெஷலா இதுக்குன்ற ஒரு ஸ்பெஷல் டீமுகள் அனுப்பி வேலைப்பாடுகளை செய்யறாங்க. இந்த மாதிரிக்கு வட்டி சம்பந்தப்பட்ட மோசமான செயல்கள் செய்யக்கூடிய நபர்கள், மற்றது இந்த ஸ்கூலுகளில் வந்து பள்ளிக்கூடம் படிக்கிற சின்ன பிள்ளைகள், பெரிய ஆட்கள், ஆண்கள், பெண்கள், இந்த மாதிரியான மாணவிகளுக்கெல்லாம் மாணவர்களுக்கெல்லாம் இந்த போதைப் பொருளை அவங்களை டார்கெட் பண்ணி போதைப் பொருளை விற்பனை செய்யக்கூடிய குழுக்கள், ஆட்களை கடத்தக்கூடியவங்க. ஆட்களை கடத்தக்கூடியவங்கன்றோன்னா நீங்கள் யோசிக்காதீங்க, ஆட்களை கடத்தக்கூடியவங்களா அப்படியெல்லாம் இருக்கா, உண்மையா தம்பி சொல்றீங்கண்டு. அதை விட மோசமாலாம் நடக்குது. ஆட்களை கடத்தக்கூடியவங்கள், ஆட்களை கொலையை பண்ணக்கூடியவங்கள், ஏகப்பட்ட இந்த பாலியல் ரீதியான சேட்டைகள் செய்து மோசமான செயல் செய்யக்கூடியவங்கள், இந்த மாதிரியான நிறைய நிறைய குற்ற செயல்கள் செய்யக்கூடிய செய்து பணத்தை சேர்த்து ஆடம்பரமான வாழ்க்கை, நல்ல சொகுசு வீடுகள் கட்டி சொகுசு வாகனங்கள், சொகுசு வாழ்க்கைகளை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல முக்கியமாக 8 குழுக்கள், 8 குழுக்கள், அந்த குழுக்களை சேர்ந்த லீடர் என்று சொல்லலாம். அந்த மாதிரியான ஆட்கள் அடையாளம் கண்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கு. அதுக்காக ஸ்பெஷல் ஒரு போலீஸ் டீம் ஒன்று யாழ்ப்பாணம் உள்ளுக்கு இறங்கி இருக்கிறாங்க. இதுல இதுவரைக்கும் 8 பேர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறாங்க. எக்கச்சக்கமான ஆட்கள் ஓடி ஒளிஞ்சு தலைமறைவாக இருக்கிறாங்கன்ற விஷயமும் வெளியே வந்திருக்குது. அவங்கள கூடிய சீக்கிரம் கைது செய்யக்கூடிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னென்றால், இப்ப நான் பார்த்தேன்னா இந்த யாழ்ப்பாணத்துல ஒரு தமிழ் தேசியம் கதைக்கக்கூடிய ஒரு முக்கியமான அரசியல்வாதி, நானெல்லாம் நினைச்சு கொண்டிருந்த நல்ல நபர் தான். உண்மை என்னன்னு அவருக்கு தான் தெரியும். அவரினுடைய மகன் கைது செய்யப்பட்டிருந்தார். என்னத்துக்குன்னு பார்க்க போகக்குள்ள எனக்கே பெரிய அதிர்ச்சி. என்னண்டா, அந்த மகன் மிகப்பெரிய வாள், அந்த வாளை பார்க்கும்போது எனக்கே பயமா இருந்துச்சு, என்னடாப்பா இந்த பெரிய வாளை வச்சிருந்திருக்காங்க. வாள், நிறைய போதைப் பொருட்கள், இதோட ஆள் கைது செய்யப்பட்டிருக்கார். அப்ப உண்மையாகவே இது ஒரு பொய்யான விஷயமாக காவல்துறை செய்யறதுக்கு மிக மிக சந்தர்ப்பம் குறைவு. ஏனெண்டா அதெல்லாம் வீடியோ ப்ரூஃப் இருக்குது. அது மட்டும் இல்லாம எல்லா செய்திகள்லையுமே வந்து செய்திகள் கொடுத்துருக்குறாங்க. அப்ப இந்த அளவுக்கு ஒரு பொய்யான விஷயத்தை செய்ய முடியாது. அதுல அந்த நபரை காப்பாத்துறதுக்காக இன்னொரு விஷயமும் வெளியே வந்திருக்கேன் என்றால், 1 ரூபாய் 2 ரூபாய் இல்லை, அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அதுல ஒரு சட்டத்தரணியினுடைய விஷயமும் இழுபடுது. அப்ப எவ்வளவு தெரியுமா வந்து லஞ்சம் கோரி இருக்கிறாங்க, 20 லட்சம் ரூபாய் லஞ்சம் கோரி இருக்கிறாங்க. அப்ப அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கடா, எங்களுக்கு பணம் முக்கியம் இல்ல, எங்களுக்கு கடமை தான் முக்கியம் என்ற மாதிரி ஒரு விஷயம் ஒன்றை சொல்லும்போது நிறைய பேர் அவங்க அந்த அதிகாரிகளை பாராட்டுறாங்க. அரசாங்கத்தினுடைய தரப்பிலேயே பாராட்டுக்களை தெரிவிக்கிறாங்க. உண்மையாகவே இந்த அரசாங்கத்துக்கு அந்த அதிகாரிகளுக்கு பாராட்டுக்கள் என்னுடைய. ஆனா அதுல நான் இன்னொரு பக்கத்தை இப்ப மக்கள் பார்க்கும்போது, மக்கள் நானும் மக்களாக இருந்து பார்க்கும்போது நான் இப்படித்தான் நினைச்சேன். ஆனா இவங்களோட தில்லு முள்ளெல்லாம் என்னுடைய ஆதங்கத்தையும் நான் கட்டாயம் சொல்லி ஆகணும். இவங்களோட தில்லு முள்ளெல்லாம் எங்களுக்கு தானே தெரியும். நீங்க தெரியக்கூடிய வகையில வந்து லஞ்சத்தை கேட்டீங்கன்னா என்னண்டா அவங்க வாங்குவாங்க? தெரியாம டெக்னிக்கா கொடுத்தாதானே அவங்க வாங்குவாங்க. தெரியக்கூடிய வகையில கொடுத்தாலாம் அவங்க வாங்க மாட்டாங்க. அதே நீங்க 20 லட்சம் சமயத்துல தெரியக்கூடிய வகையிலேயே 20 கோடி என்ற ஒரு பேரம் பேசி இருந்தீங்கடா அவங்க உங்களுக்கு ஐடியா தந்திருப்பாங்க, இப்படி தெரியாம தாரன்ட்டு. நீங்க 20 லட்சம் எல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய காசே இல்லை, அந்த மாதிரி தான் சொல்லணும். ஆனா செஞ்ச செயலுக்கு நடவடிக்கைகளுக்கு நன்றிகள். ஏன் நான் இந்த அளவுக்கு ஆதங்கமா கதைக்கிறேன் என்றால், நீங்க எல்லாம் இவ்வளவு நாள் எங்க இருந்தீங்க? இந்த அரசாங்கம் வந்தோடனே நீங்க தான் மிகப்பெரிய நல்லவர்கள், நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள் போல கதைக்கிறதை தான் கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்கு. உங்களோட வேலையை செய்யுங்க. ஆனா இந்த நாங்க வந்து பணம் முக்கியம் இல்லை, கடமை தான் முக்கியம் என்று சொல்ற அளவுக்கெல்லாம் நீங்கள் அப்படியெல்லாம் இல்லை. ஏன் நான் சொல்றேன்டா, 2009ஆம் ஆண்டுக்கு பிறகு அதுக்கு முதல் இருந்த வாழ்க்கை, அதுக்கு முதல் இருந்த எங்கட தேசம் எல்லாம் அதெல்லாம் வேற உலகம். அதெல்லாம் உங்களால தொடவே முடியாது. என்னடா அதுக்கு பிற்பாடு யார் இந்த போதைப் பொருளை வந்து இலங்கை தேசத்துக்குள்ளுக்கே முக்கியமா வடக்கு கிழக்குல வவுனியா, கிளிநொச்சி, திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் இதெல்லாம் உள்ளுக்கு யார் செயல்படுத்தினது? காவல்துறை எல்லா இடத்துலயுமே இருக்கிறீங்க தானே, ராணுவம் இருக்கிறீங்க தானே, நீங்க தான் செயற்படுத்துறது, நீங்க தான் இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்கறது. நீங்கள் என்ன செய்யறீங்க என்றால், அரசாங்கம் எங்கட வரிப்பணத்திலிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டு அரசாங்கம் தார சம்பளமாகவும் பெற்றுக்கொள்றது, இங்கால போதைப் பொருளுக்கு லஞ்சத்தையும் வாங்குறது, இந்த பக்கம் ஒருத்தனை பிடிக்கிறது, அந்த பக்கம் அதை எடுத்து அந்த பக்கம் கொடுக்கிறது. உங்களோட தில்லு முள்ளெல்லாம் எங்களுக்கு தெரியும் தானே. இதெல்லாம் கதைக்கிறதுக்கு சரியான ஊடகங்கள், சரியான யூடியூப்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு எல்லாம் அடிச்சா நீங்களாம் ஓடுறதுக்கு இடம் இருக்காது. ஏன் இவ்வளவு ஆதங்கமா சொல்றேன்டா, இனிமேலாவது திருந்தி உண்மையாக வந்து மக்களுக்காக வேலையை செய்யுங்க. வார்த்தைகள்ல வந்து சும்மா படம் காட்டுறது இல்ல, செயல்கள்ல செய்யணும். எனக்கே தெரியும் வந்து இன்னும் எத்தனை பேர்லாம் வந்து எவ்வளோ இப்ப இந்த அரசாங்கத்திலையும் எவ்வளோ பேர் வந்து சிக்கலான விஷயங்கள்லாம் செஞ்சு கொண்டு லஞ்சம் வாங்கி கொண்டு எவ்வளோ மோசமான செயல்கள் செய்யறீங்கன்னு எங்களுக்கு தானே தெரியும். அதனால நான் இந்த அரசாங்கத்தை வந்து தவறு சொல்லணும், குறைகள் சொல்லணும்னு சொல்ல இல்லை. இந்த அரசாங்கம் வந்தனால இவர்கள் கொஞ்சம் வேலை செய்யறாங்க. இல்லண்டா இவங்களோட தில்லுமுள்ளுகள்லாம் எங்களுக்கு தானே தெரியும். அந்த அளவுக்கு மோசமாக செய்யக்கூடியவர்கள் தான். அதனால இன்னொன்றையும் நான் சொல்றேன், அரசாங்கம் நல்லது செய்யறாங்க. யாழ்ப்பாணத்தையெல்லாம் பாருங்க, ஒரு ஸ்பெஷலா டீம் எல்லாம் அனுப்பி இவ்வளவு நல்ல விஷயங்கள் செய்யறாங்க. அதுல அரசாங்கம் நல்லது செஞ்சாலும் இந்த அரசாங்கத்திலையும் ஒரு சின்ன பொலிட்டிக்கல் ஒன்றும் இருக்குது. ஏனென்றால் இதே டீமுகள் ஏன் திருகோணமலைக்கு உங்களால செய்ய முடியாதா? இப்ப திருகோணமலையில யாழ்ப்பாணத்துல மட்டும்தான் போதைப் பொருள் இருக்கா? யாழ்ப்பாணத்துல மட்டும்தான் வட்டி பிரச்சனை இருக்கா? யாழ்ப்பாணம் ஏனென்றால் அந்த யாழ்ப்பாணத்துல மட்டுமே இவங்க வந்து ஒரு ஹைலைட்டா காட்டுறாங்க. அப்ப இவங்களுக்கு அந்த அரசியல் லாபமும் தேவைப்படுது. உண்மையாகவே இந்த அரசாங்கத்தை விட்டா மக்களுக்கு வேற நாதி இல்லை. போதைப் பொருள் ஒழிக்கிறதுக்கு, லஞ்ச ஊழல் ஒழிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் சரியான ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த அரசாங்கம். ஏனென்றால் இந்த அரசாங்கம் இந்த தேசத்தை, இந்த நாட்டை நேசிக்கிற ஒரு அரசாங்கமா இருக்கிறாங்க. அதனால நிறைய நல்ல விஷயங்களை செய்யறாங்க. ஆனாலும் இந்த பாதாள குழுக்கள் கொடுக்குற அழுத்தத்தை இவங்களால தாங்கிக் கொள்ள முடியல. அந்த அளவுக்கு ஒரு பிரஷர் வந்து பாதாள குழுக்கள் கொடுக்குறாங்க. அதுக்கு ஒரு சின்ன வீடியோ ஒன்றை நான் உங்களுக்கு காட்டுறேன், இதை பாருங்க. இதுல ஒரு பாதாள குழுக்களோட சம்பந்தப்பட்ட அந்த ஹரா கட்டான்றவர் வந்து எந்த அளவுக்கு 80ல இருந்து 90 ராணுவம் காவல்துறையெல்லாம் மிக்ஸ் ஆகி 80ல இருந்து 90 அதிகாரிகள் இந்த ஆபீசர்ஸ்மார் வந்து பாதுகாப்பு கொடுத்துதான் இவரை கொண்டு போக வேண்டிய சூழ்நிலையில வந்து அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கு. யார் இவர்? இவர் மிகப்பெரிய புரட்சியாளரோ மக்களுக்கு சேவை செய்தவராக இருந்தா பரவாயில்லை. மோசமான ஒரு நபருக்கு இவ்வளவு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன்? என்னத்துக்கு? தப்பிச்சு போவே இல்ல, அவரை சுட்டு தள்ளிடுவாங்கன்ற பயத்துல அவரை சுட்டு தள்ள. அப்ப அந்த மாதிரிக்கு அரசாங்கம் வந்து ஒரு மோசமான இறுக்கமான சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அப்ப நான் என்ன சொல்ல வரேன் என்றால், இந்த மாதிரியான லஞ்சங்கள் அது இதுகள் என்றெல்லாம் வந்து சொல்ற இதெல்லாம் பார்க்கக்குள்ள சந்தோஷப்பட முடியாம இருக்கேன்டா. இன்னும் நிறைய அதிகாரிகள், நிறைய காவல்துறை, இராணுவத்தில் இருக்கிறவங்க எல்லாம் திருந்தாம போதைப் பொருளை பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் மத்தியில அவர்கள் மூலம் தான் இது உள்ளுக்கு வருது. அதனால அரசாங்கமும் அடிமட்டத்தில் இருக்கிறவங்களை மட்டும் கிளியர் பண்ணாம அதிகமா எங்க கை வைக்கணும்டா, காவல்துறை உள்ளுக்கு டீம் இருக்கிறாங்க, ராணுவத்துக்கு உள்ளுக்கு இருக்கிறாங்க, இவங்களை தொட்டு தூக்கலண்டால் இது 5 வருடம் போனாலும் கடும் கஷ்டமா இருக்கும். ஈஸியான வழி என்னென்றால் வாங்குறவன் விற்கிறவன் வந்து வெளியில இருக்கிறான். இது எல்லாத்தையுமே கொண்டு வாரத்துக்கு அதிகாரம் படைச்சவன்ட்ட கையில தான் இது எல்லாமே நடந்து கொண்டிருக்கு. அது யாரு? அரசியல்வாதி, தொழிலதிபர், முக்கியமா இந்த காவல்துறை உள்ளுக்கு இருக்கிறாங்க, ராணுவம் உள்ளுக்கு இருக்கிறாங்க. அவர்களை தட்டி தூக்கணும். அதனால யாழ்ப்பாணத்துல மட்டும் அரசியல் தேவைக்காக வந்து யாழ்ப்பாணத்துல மட்டும் செய்யற மாதிரிக்கு காட்டாம திருகோணமலை, வவுனியா, மற்ற எல்லா இடத்துலையுமே செய்யணும். எல்லா இடத்துலையுமே கிளியர் பண்ணணும். எல்லா இடத்துலையுமே கிளியர் பண்ணாதான் நிரந்தர தீர்வாக வந்து இருக்கும்.